மகாசக்தி நல்லதே செய்ய நல்லதே நடக்கும். ஓம் சக்தி மகாசக்தி. நான் வந்து வெண்ணுகுடி கிராமத்தில் பிறந்தேன். நான் என் பேர் புகழேந்தி. நான் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்டில் வந்து கடை வச்சுருந்தேன். கடை வச்சு ஓரளவு ஓடுனுச்சு. அப்புறம் ரொம்ப லாஸில் போயிட்டே இருந்துச்சு. ரொம்ப நாள் லாஸ்னால் போராடிட்டே இருந்தேன். ஆனால் அந்த அந்த டைமில் வந்து என் சொந்தக்கார பையன், அக்கா பையன் தான் வந்து, மாமா இதுமாரி ஒரு ஊரில் ஒருத்தவங்க அம்மா வாக்கு சொல்கிறாங்க, அருள் வாக்கு சொல்கிறாங்க, நீங்கள் அங்கே போங்க மாமா, போயிட்டு வந்தீங்கன்னா கடையை நல்லா டெவலப் பண்ணிடலாம், நல்லா வந்துடலாம் மாமான்னு சொன்னாப்புல. நான் அதை பெருசாக எடுத்துக்கல. என்ன மாப்பிள்ள சாமி இதெல்லாம் அதெல்லாம் கிடையாது மாப்பிள்ள, நம்மள்ட்ட முதலீடு இல்லை, கடன் வாங்கி செய்கிறோன்னு சொல்லியிருந்தேன். நல்லா ரொம்ப போராடி போய் சொல்லி பார்த்தாப்புல. நான் அதை அலட்சியப்படுத்திட்டேன். அப்போ பெருசாக எடுத்துக்கல. என்ன நாகத்தம்மான்னு என்ன கடினத்தம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டேன். திருப்பி ஒரு ட்ரிப் வந்தாப்புல. நானும் என் ஒய்ஃபும் கடையில் இருந்தோம். அப்போ வந்து என் ஒய்ஃப்கிட்ட சொல்லிட்டு, என் மாமா கேட்க மாட்டாப்புல உனக்கு லட்சுமி, நான் சொல்கிறேன், நீ கலாலேருந்து 20 ரூபா பணம் எடுன்னு சொல்லி என் ஒய்ஃபை விட்டு 20 ரூபா, எனக்கு தெரியாது, 20 ரூபா பணத்தை எடுத்து நாகத்தம்மா வேண்டிட்டு நீ முடிஞ்சு கட்டிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. என் ஒய்ஃப் எடுத்து மஞ்சள் தண்ணி எடுத்து கட்டிட்டாப்புல. சரி, நாகத்தம்மா வேண்டிட்டு கட்டி வீட்டில் வச்சாச்சு. ஆனால் சொன்னாப்புல பெருசாக எடுத்துக்கல, அதை நாங்கள் அசால்ட்டாக விட்டுட்டோம். அது மாப்பிள்ளை சொல்லி அது ஒரு 4 வருஷம் எங்கள்கிட்ட அந்த பணம் 4 வருஷமா இருக்கு. அந்த 4 வருஷத்துல இடையில நடந்தது என்னன்னா, ஒரு நாள் திடீர்னு நான் ஒரு கோயிலுக்கு விஷயத்துக்கு வந்துட்டேன். எங்கள் ஊர் மண்டாவடிக்காக வந்துட்டேன், என்னுடைய வந்துட்டேன். என் ஒய்ஃப் மட்டும் தனியாக வீட்டில் இருந்தாப்புல. எப்பயும் பணம் காசுலாம் வைப்பேன். அன்னைக்கு பணம் காசு வீட்டில் வைக்கல. திடீர்னு பால்காரர் வந்தோடனே பணம் திடீர்னு பால் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பணம் சாமிகிட்ட அந்த முடிஞ்ச, இது உண்மையாக நடந்தது, முடிஞ்ச துணியை 20 ரூபா அம்மாவுக்காக முடிஞ்ச துணி பால் வீட்டில். சரி என்ன நம்ம எடுத்துட்டு அடுத்தது வச்சுக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணியை அவுத்து அந்த 20 ரூபா எடுத்து பால் வாங்கிட்டாப்புல. பால் வாங்கிட்டு பால்கார் போயிட்டாப்புல. திருப்பி அதே டைம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தெருப்பக்கம் வந்திருக்காப்புல. தெருப்பக்கம் வந்த அடுத்த செகண்டே பார்த்தா நல்ல பாம்பு. எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வந்து டவுனில் இருந்தோம், புதுசான்ற டவுன் ஏரியா. அங்கே பாம்புக்கெல்லாம் வேலையே இல்லை. நல்ல பாம்பு வீட்டுக்குள்ளே உள்ளுக்கு வரல, கதவை திறந்தா பார்த்துட்டாப்புல. பாம்பு பாம்புன்னு யாரும் இல்லை பக்கத்தில். உடனே பாம்பை பார்த்தோன்னா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுறாப்புல, இது மாதிரி பாம்பு வீட்டுக்குள்ளே வருது, நல்ல பாம்பு வருது அப்படின்னு. இந்த வராண்டில் வந்து கொல்லகம் போயிடுச்சு. நாங்கள் மண்டாவடி புதுசு சேர்ந்து வண்டியை விரட்டி வேகமாக வந்து பார்த்தா எல்லாம் தேடி பார்க்குறோம், பாம்பு இல்லை. அது என்னன்னு தெரியல. அன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை இந்த பணம் எடுத்த மேட்ரு எங்களுக்கு தெரியல, விட்டாச்சு. அப்புறம் திருப்பி அதை அப்படியே மறந்தாச்சு, அதை விட்டுட்டோம். சரி எங்கே பாம்பு போயிட்டுன்னு. ரெண்டாவது ட்ரிப்பு 20 ரூபாய்க்கு 50 ரூபாயை வச்சு முடிஞ்சு வச்சுட்டாப்புல. 20 ரூபா எடுத்தோம்னு சொல்லி மனசுல வந்தா 50 ரூபா முடிஞ்சு வச்சுட்டாப்புல. அதே மாதிரி நான் கடைக்கு போயிட்டேன். இந்த 50 ரூபா பணத்தை எடுத்து அர்ஜென்ட்டுக்கு எடுக்கிறாப்புல. அதே அன்னைக்கே மலை பாம்பு, ஒரு பாம்பு உண்மையாக நடந்தது, நியூ பஸ் ஸ்டாண்டில் நடந்தது.
வீட்டில் நடக்குது. சாயந்தரம் டைம் தான். அன்னைக்கு பணம் எடுத்து அந்த பணத்தை எடுத்துட்டு அவளை அம்மாவுக்கு வேண்டி வச்சு பணத்தை எடுத்துட்டு அவளை வச்சுக்கலாம் திருப்பி அப்படின்னு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ட்ராவல்ஸ்லாம் இருக்க மாதிரி இருக்கும். பாம்பு வந்து கதவை திறந்துருக்காங்க, மலை பாம்பு கொஞ்சம் உள்ளுக்கு வர வேண்டிய வீட்டுக்குள்ள வர வேண்டியது. அப்புறம் ட்ராவல்ஸ் எல்லாம் உள்ளவங்களாம் வந்து அதுக்கப்புறம் என்ன அடிச்சு என்ன தூக்கிட்டு போனாங்களான்னு தெரியல. அது நல்ல பாம்பு யாரும் அடிக்கல, ஆனால் மலை பாம்பு அடிச்சுட்டாங்க சொன்னாப்புல, பெரிய பாம்பு. அதுக்கப்புறம் நைட்டு ஆலோசனை பண்ணுறாப்புல, என்னன்னு தெரியல, இது மாதிரி கரெக்டாக அப்புறம் யோசனை பண்ணிட்டாப்புல, என்னன்னு தெரியலங்க, நான் இது மாதிரி முதல் ட்ரிப்பு நல்ல பாம்பு வந்துச்சு அன்னைக்கு. என்ன அன்னைக்கு என்னன்னா அந்த பணம் எடுத்து ஞாபகம் வந்துருச்சு கரெக்டாக. அதுக்கப்புறம் தான் உணர ஆரம்பித்தோம். அப்பயும் உணர ஆரம்பிச்சு அசால்ட்டாக இருந்தோம். அப்போல்லாம் நாங்கள் உடனே 4 வருஷம் கடந்துருச்சு. முன்னாடியே வந்து அந்த கடையை நான் பர்சனலாக ஸ்டாண்ட் பண்ணி எல்லாம் பண்ணியிருந்துருக்கலாம். அது என்னோட கெட்ட நேரம் அம்மாட்ட வர முடியாமல் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க மூலியம் இன்னொரு லேடி யாரோ சொல்லி எல்லாம் வந்துட்டோம். வந்த பிறகு எல்லாம் கரெக்டாக சொன்னாங்க, இதான் இதான் இந்த லாஸ்ட் கடையெல்லாம் விட்டுட்டேன். கடையெல்லாம் விட்டுட்டு இன்னொரு கடைக்கு வேலைக்கு போனேன். அப்புறம் அவங்கள்ட்ட வந்தது பிறகு தான் ரொம்ப தெளிவு கிடைச்சி. தெளிவுன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னோட இது எனக்கு என் லைஃப்பில் நடந்தது எல்லாமே அம்மா சொன்னாங்க. ஃபுல் நம்பிக்கை வந்துச்சு. அது இல்லாமல் என் ரிலேட்டிவ்ல நிறையா பேர் கஷ்டப்பட்டவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி அவங்கெல்லாம் எல்லாருமே வந்து அவங்களுக்கும் எல்லாருமே நல்லா இருந்துச்சு. அவங்க வந்து இப்போ கூட என் ரிலேட்டிவ் தான் அழைச்சி கூட அழைச்சி வந்திருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அடுத்த ஸ்டெப்பு வந்து கடை பிஸ்னஸ் பற்றியே இல்லை. எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி ஒரு 15 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 15 வருஷம் குழந்தைக்காக வந்தோம். நாங்கள் வரும்போது அடுத்த ட்ரிப் வரும்போது குழந்தை வேணும்னு சொல்லிட்டு வந்தோம். அம்மா நாங்கள் வேண்டிட்டு வந்தன்னைக்கே சொல்லிட்டாங்க, எங்களை கூப்பிட்டாங்க, அருள்வாக்கு சொல்லி எங்களை கூப்பிட்டாங்க. குழந்தை வந்து உருவாக்கி தரேன், கண்டிப்பாக உருவாக்கி தரேன்னு சொன்னாங்க. பால் குழந்தை எடுக்க சொன்னாங்க, எல்லாம் எடுத்தோம். ஆனால் நாங்கள் அது குழந்தைக்காக நிறையா ட்ரீட்மெண்ட் எல்லாம் போயிட்டு தான் இருந்தோம். ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். டிஸ்ட்ரிக்ட் போக சொன்னாங்க, டிஸ்ட்ரிக்ட் போனோம், பணம் இல்லை, அதான் வந்துட்டோம். இப்போ லாஸ்ட்டாக இன்னைக்கு நடந்தது என்னன்னா, இப்போ இடையில முடிவு பண்ணோம், அம்மாட்ட போவோம், இதுமாரி இந்த மாதிரி நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், எங்கள்கிட்ட வசதி இல்லை. ஆனால் ஒன்று ஏஜ் ஃபார் ஆகிடுச்சு, நாங்கள் வந்து தத்து எடுத்துக்கலாமா அப்படின்னு என் ஒய்ஃப் கேட்க சொன்னாங்க. அம்மா சொல்லும்போது நீங்கள் கேட்டுருங்க. ஏன்னா அவங்க அம்மா வாக்கு சொல்லும்போது நாங்கள்லாம் எதுவும் வாயை திறந்து கேட்டதே இல்லை. ஏன்னா எங்கள் மனசுல உள்ள பூரா அம்மா அப்படியே அவங்களே சொல்லிடுவாங்க. அதனால கையை வச்சு தான் இப்போ அம்மா அப்படியே பிடிச்சி சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் அதை பற்றி நான் கேட்டதே இல்லை. ஆனால் நான் கேட்கணும் வாயை எடுக்கிறதுக்கு முன்னே அம்மா சொல்லிட்டாங்க, நீ இன்னைக்கு நினச்சி வந்திருக்க, நீ எடுக்கிற தத்து பிள்ளை எடுத்துக்கலாமான்னு தாராளமாக எடுத்துருன்ட்டாங்க. தாராளமாக எடுத்துரு, நீ அடுத்த வாரமாக பௌர்ணமிக்கே வந்து பழங்கள்லாம் தானம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நாங்கள் நினச்சி வந்து சக்ஸஸ், இது உண்மைதான். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இது நாங்கள் தத்து பிள்ளை எடுக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு ஏஜ் ஆயிடுச்சு, அம்மா வாயில வந்துருச்சு, அதை நாங்கள் எடுத்துருவோம். அதுவும் எங்கள் பிள்ளை மாதிரி தான். ஏன்னா அம்மா வாயில வந்து எதுனாலும் செய்வோம். இன்னொன்று என்னன்னா, இன்னொரு பால் பண்ணை அது இடையில வந்தப்போ ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்போ பஸ் பேர் தான் வந்துச்சு. பஸ் பேரோட தான் வந்தோம். திருப்பி போகிறது பஸ் பேர் தான் காசு இருக்குது எங்கள்கிட்ட. ஆனால் அன்னைக்கு பால் குடம் எடுக்கிறவங்களாம் காப்பு கட்டுங்க, 100 ரூபாய் 200 ஞாபகம் இல்லை, காப்பு கட்டுறதுக்கு எல்லாம் பணம் கொடுங்க, 100 100 ரூபான்னு நினைக்கிறேன். நானும் என் ஒய்ஃபும் எடுக்கணும்னு வேண்டிக்கிட்டோம். ஆனால் பஸ்ஸுக்கு மட்டும் தான் காசு இருக்குது எங்கள்கிட்ட.
அந்த காப்பு கட்டி வாங்குறதுக்கு சங்கடப்பட்டு நிற்கிறோம், யார்கிட்ட கேட்கறதுலாம் தெரியாம. அப்போ ஜான்சன் ஒரு பையன், கரூரா ஈரோடான்னு தெரியல, அம்மாவிட்ட பணிவிடை செய்கிற பையன், இதெல்லாம் பணியெல்லாம் அம்மா பணியெல்லாம் போட்டு பணிவிடை செய்கிற பையன். எங்களை ரெண்டு முன்னாடி கிராஸ் பண்ணும்போதெல்லாம் பார்க்குறாள், என்ன ஏன் முகத்தை என்ன இதாருன்னா சொல்லுங்கன்னு அவராக வந்து கேட்குறாரு. கேட்கும்போது அவர் ஃப்ரெண்டு, ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆகிட்டாரு. அப்புறம் இது மாதிரி சொன்னோம், சங்கடப்பட்டு சொன்னோம், இதெல்லாம் என்ன அம்மா செய்கிறாங்க, நானா செய்கிறேன், அம்மா செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு உட்காருங்க, நீங்கள் காப்பு கட்டு போகலாம், நான் பணம் கொடுத்துருன்ட்டு அவர் தம்பிட்ட ஒரு 500 ரூபா கொடுத்து விட்டாரு. 100 100 200 ரூபா என்னன்னு தெரியல, மீதி 300 ரூபா என்ன கஷ்டம் இருந்துச்சு. ஆனால் சொன்ன அவர்கிட்ட கையை பிடிச்சி சங்கடப்பட்டேன், எதுவும் நினச்சிக்காதீங்க, நான் அடுத்த ட்ரிப்பு கண்டிப்பாக வரல, நீங்கள் அம்மா இந்த மாதிரி வந்து உங்கள் கையில் நீங்கள் நிறையா அவரே சொன்னார், அவனே சொல்லல, அம்மாட்ட வந்துட்டீங்க எல்லாம் நல்லா நடக்கும், எதுவும் கவலைப்படாதீங்க போங்கன்னு. நாங்கள் பால்கெல்லாம் எடுத்துட்டு அடுத்த செகண்ட் நாங்கள் வரும்போது, அடுத்த ட்ரிப் வரும்போது ஜான்சன் பார்க்குறோம். ஜான்சன் பார்த்துட்டு அந்த பால் குடம் எடுத்துட்டு போனதுக்கு பிறகு என் பையன் பரிசில் இன்ன வரலையும் பணம் இல்லாமல் இருந்த நாளே இல்லை. ஏன்னா அது அம்மாவோட இதுதான். அது ஜான்சன் தான் அந்த பணத்தை கொடுத்தேன். இது வரலையும் பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் 2 பேருக்கும் இங்கேயோட என் ஒய்ஃபு சிலையெல்லாம் ஒரு அம்மாவுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு அம்மா தான். ஏன்னா உண்மை இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கோ ஒரு எல்லாருக்கும் தெரியும்ல. என்னை பொறுத்தவரை என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்க எல்லாருக்கும் உங்கள் மூலியமா இந்த இதை பார்த்து நிகழ்ச்சி பார்த்துட்டு சொல்லி யார் யார் உண்மையாக கஷ்டப்படுறவங்களுக்கு தெரியும். வந்துட்டாவே அவங்கள இந்த கன்னிநத்தம் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் அம்மாட்ட அனுப்பிச்சி விட்ருங்க. அவங்க வந்து பார்த்து நீங்கள் எதுவும் கேட்க வேண்டியதில்லை, என்னென்ன குறைகள் இருக்குங்கிறத நாளைக்கு என்ன நடக்கும் போகிறத இன்னைக்கு அம்மா சொல்லிடுவாங்க. இது 100க்கு 100 உண்மை, கண்டிப்பாக நடக்கும். இதுதான் உண்மை. அம்மா நம்புங்க. ஓம் சக்தி மகாசக்தி, ஓம் சக்தி மகாசக்தி, 100க்கு 100 உண்மை.